ஹலோ
ஹலோ, வணக்கம் சார். யார் எங்க இருந்து பேசுறீங்க?
மேடம், நான் சுகுமார் பேசுகிறேன்.
என்ன பேரு சார்?
சுகுமார்.
சுகுமார்
சுகுமார். சொல்லுங்க சார், என்ன தகவலுக்காக கால் பண்ணிருக்கீங்க?
இது என்ன ரேட்டு?
மேடம். இல்ல சார் வணக்கம், இனிய மாலை வணக்கம் சார். இப்ப என்ன இடம் பாக்குறீங்களா சார், வீடு பாக்குறீங்களா? இப்ப நாம கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட கொடுக்குறோம்.
இடம் காலி இடம்.
காலி இடங்களா சார்? சார் காலி இடம் இப்போதைக்கு கொடுக்கல சார், வீடா தான் கொடுக்குறோம் நாங்க இப்போ. ஆ ஆமா சார், வீ வீடு வந்து வெறும் ஐம்பது லட்சம் தான் சார்.
என்ன ரேட்டு?
ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துல இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் அஞ்சு லட்சம் நம்ம முன்பணம் கட்டினாவே போதும். ரிமைனிங் வந்து நாமளே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம் சார் பேங்க்ல. உங்களுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் இஎம்ஐ போட்டீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு இஎம்ஐ வரும் சார். நீங்க எங்க இருந்து கால் பண்றீங்க சார்?
Salem தான், நாராயண.
நாராயண நகர். ஓகே. நம்ம ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி ரவுண்டான யூனிவர்சல் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா,
ஆமாம் சார்.
அந்த யூனிவர்சல் ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைட்ல தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. நாளைக்கு என்ன ஃப்ரீயா இருந்தீங்க அப்படின்னா சவுடேஸ்வரி காலேஜ் கிட்ட இல்ல அந்த ரவுண்டான வந்துட்டு கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்களே கூட்டிட்டு போய் இடத்த காமிக்கிறோம். இடத்த ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு கூட நம்ம பேசிக்கலாம்.
சரி.
ஆ வாங்க சார், ஐம்பது லட்சத்துல இருந்து வீடு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தாராளமா நீங்க வாங்க சார், பார்க்கலாம்.
Okay okay.
Thank you thank you so much sir.
Thank you sir, thank you sir, thank you sir. ம்
So அடுத்த காலர் இருக்காங்க. ஹலோ, வணக்கம். ஓகே, கால் கட் ஆயிடுச்சு. நீங்க திரும்ப வந்து கால் பண்ணுங்க, தொடர்ந்து பேசலாம். சோ இப்ப நிறைய பேர் வந்து இப்ப என்னன்னா நல்லா மட்டும் கிடைக்குமா நம்மளோட சைட்ல அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கு சார்.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
சோ காலர் பார்த்துட்டு அப்படியே பேசலாம். ஹலோ, வணக்கம். வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ
ஹலோ, வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
மேம், இந்த ஜெயராம் ஹவுஸ்னு ஒரு இல்லை மேம்,
ஆமா,
பேர் பார்த்து கால் பண்ணுறோம்.
ஓகே.
மேடம் வணக்கம், இனிய மாலை வணக்கம்.
உங்க பேருமா? நித்யா.
நித்யா மேடம், எங்க இருந்து கால் பண்றீங்க மேடம்?
நான்
எங்க மேடம்?
பொன்னாமணி கட்டுச்சார்.
அப்படிங்களா? Okay okay okay. இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஏற்கனவே வந்து பாத்துருக்கீங்களா, இல்ல இதுதான் முதல் முறையா நீங்க டிவில பாத்துருக்கீங்களா?
இதோட
வீ வீட்டோட ஐம்பது லட்சத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் மேடம்.
லோன் வந்து கரெக்ட் பண்ணுறீங்க சார்?
லோனு நாங்களே பண்ணி கொடுத்தோம் மேடம். மேடம் நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
மேம் சார், நான் ஒர்க்கு போகிறேன் சார்.
அப்படிங்களா?
அது மட்டும் இல்லாம ஒரு வாட்டி நீங்க வந்து இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்கி போடலாம், அல்லது நம்ம ஒரு வீடு கட்டி குடியேறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வரும். அந்த மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன்ல தான் நம்ம போட்டிருக்கோம்.
ஓகேங்க சார். கொல்லம்பட்டி எங்கேங்க சார்?
கொண்டலாம்பட்டியில இருந்து நம்ம Seelnaickanpatty போறோம் இல்லையா, திவ்யா தேட்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க சார், தெரியுங்க sir.
அந்த திவ்யா தேட்டருக்கு அப்படியே ஜஸ்ட் பேக் சைட்ல தான் நம்ம சைட் போட்டிருக்கோம். நடந்து போற தூரம் தான் மேடம்.
ஓகேங்க sir, okay sir.
ஆஹ் கண்டிப்பா நீங்க வாங்க மேடம். நம்ம கொண்டலாம்பட்டி தான் நம்ம ஆபீஸ். நீங்க கொண்டலாம்பட்டி ரவுண்டான வந்துட்டு கால் பண்ணீங்க அப்படின்னா கூட நாங்களே கூட கூட்டிட்டு போய் நம்ம இடத்த காமிச்சிருவோம் மேடம்.
ஓகேங்க சார்.
ஐம்பது லட்ச ரூபாய் வீடு நம்ம அவ்வளவு பட்ஜெட் முடியல அப்படின்னாலும் சரி, இல்ல அதுக்கு மேல பட்ஜெட் வேணும் அப்படின்னாலும் இருக்கு, இல்ல அதுக்கு குறைவான பட்ஜெட்ல வேணும் ஒரு இருபது லட்ச ரூபாயில வேணும் அப்படின்னா கூட சுத்து வட்டாரத்துல நம்மளுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. நீங்க நேர்ல வாங்க, நான் உங்களுக்கு எதுன்னு சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து திறப்பு விழாவுக்காக நம்ம பேசிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்ல வேணும் அப்படின்னாலும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் madam.
Okay sir, thank you sir.
Thank you madam, thank you.
So இப்பதான் வந்து எல்லாருக்குமே தெரிய வருது. நம்ம ஒரு ரெண்டு லைவ் மூணு லைவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு வந்து நல்லா தொடர்ந்து வந்து பேசுவோம். கண்டிப்பா எல்லாருக்குமே சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு நிலம் வாங்குறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவு தான். அதுவும் வீடோட நமக்கு வந்து இந்த பட்ஜெட்ல கிடைக்குமா அப்படின்னா Salem ஹார்ட் ஆஃப் சிட்டில கண்டிப்பா கிடைக்காது. ஆனா நம்மளோட Jayaram Housing Properties உங்களுக்காக சூப்பரான பிளேஸ்ல கொடுத்திருக்காங்க. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் காலர், ஹலோ வணக்கம். ஹலோ ஹலோ வணக்கம், லைன்ல இருக்கீங்க சார்.
ஆ
சார் வணக்கம், இனிய மாலை வணக்கம் சார். சார் எங்க இருந்து கால் பண்றீங்க? கொஞ்சம் சத்தமா பேசுங்க சார், வால்யூம் ரொம்ப கம்மியா இருக்கு. இல்ல நீங்க டிவி டிவியை டிவியை பார்த்துட்டு பேசாதீங்க சார், டிவியை பார்த்துட்டு பேசாதீங்க, ஜஸ்ட் போன்ல மட்டும் பேசுங்க.
கேட்குது நல்லா இருக்கு சார், நல்லா கேட்குது, நல்லா இருக்கு சார்.
ஆ ஓகே, ஜங்ஷன்ல இருந்து பேசுறீங்களா? ஓகே ஓகே. உங்க பேருங்க சார்? உங்க பேரு sir?
Rajan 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 Rajan
Rajan sir.
Rajan.
Rajan sir, ஜங்ஷன்ல இருந்து கால் பண்றீங்க ராஜன் சார். உங்களுக்கு என்ன தகவல் வேணும் சார்?
ஆமாம் சார். இப்போ சொந்த ஒரு லேண்டை மட்டும் வாங்கி போடுற போட்டு ஒன் இயர் பண்ணி வீடு கட்டலான்னு ஐடியா இருக்குது.
சரிங்க சார், சரிங்க
எங்கே லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்களா?
சார். நிறைய இடத்துல லோ பட்ஜெட்ல இருக்கு. ஜங்ஷன்லயே கூட நம்மளுக்கு இருக்கு. ஜங்ஷன் இருக்கு இல்லையா, சேலத்தாம்பட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜங்ஷனுக்கு அப்படியே பேக் சைடு சேலத்தாம்பட்டி, சிவதாபுரம், நம்ம புது ரோடு, இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் அந்த லொகேஷன் பிரைம் லொகேஷன் சேலத்தாம்பட்டி, அங்கேயே கூட நம்மளுக்கு சைட் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆ சார் சரி சார்.
நீங்க நான் ஒண்ணும் இல்லை சார், நாளைக்கு ஜஸ்ட் ஒரு விசிட் நம்ம ஆபீஸ்க்கு வந்து பாருங்க. உங்களுக்கு எங்கெங்க இடங்கள் இருக்கு அப்படிங்கறத நான் சொல்றேன். அதுல உங்களுக்கு எந்த இடம் பெஸ்டா தோணுதோ அந்த இடத்த நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜே சார்
லோ பட்ஜெட்
லோ பட்ஜெட்ல இருக்கு சார். மினிமம் எழுநூறு ரூபாயில இருந்தே நம்ம கிட்ட சைட் இருக்குது. இப்ப நம்ம ரோஜா நகர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நம்ம புதுச்சத்திரத்துல போட்டது இருக்கு, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வளையப்பட்டியில போட்டது இருக்கு, இங்க லோக்கல்லயே நம்ம இப்ப Kadayampatty யில போட்டது இருக்கு, ஓமலூர்ல.
சரி. ஆ
இன்னும் இன்னும் ஃபியூச்சர்ல நம்ம இன்னும் நிறைய இடங்கள் போட இடங்கள்லாம் இருக்கு, ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இப்ப அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்கமிங் ப்ராஜெக்ட் நம்ம வந்து வரப்போகுது. அதனால நீங்க ஜஸ்ட் ஒரு விசிட் வாங்க, எந்த இடம் இருக்கு என்ன பட்ஜெட் நான் சொல்றேன். மினிமம் ஒரு லட்சம் இருந்தா கூட போதும், உங்களுக்கு ஒரு சொந்த இடத்த நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்.
அப்படிங்களா சார்?
ஆமா சார், ஆமா சார்.
முடிஞ்ச வரைக்கும் நானே இது பண்ணுறேன் சாமி.
சரிங்க சார்.
நீங்கள் என்னைக்கு நான் ஃப்ரீயாக இருக்க சொல்கிறேன், நான் ஃபோன் பண்ண வந்தால் பார்க்குறேன் சார்.
நீங்க.